முதன் முதலாக புதுச்சேரி மாநில மகளிர் ஆணையம் என்ற ஒரு ஆணையத்தை சமீபத்தில் புதுச்சேரி அரசு உருவாக்கி இருக்கிறது. இந்த புதுச்சேரி மாநில மகளிர் ஆணையம் இரண்டரை ஆண்டுகளாக நிறுவப்படாமல் இருந்ததன் காரணமாக ஒருவர் உயர்நீதிமன்றம் செய்து அங்கு உத்தரவு பெற்ற பிறகு அந்த ஆணையத்தை சென்ற வாரம் புதுச்சேரி அரசு நியமித்திருக்கிறது. ஆறு பேர் நியமிக்க வேண்டிய இடத்தில் நான்கு பேர்கள் மட்டும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாகஜோதி என்பவர் பாகூர், சுஜாதா குரும்பாப்பேட், அன்பரசு செலியமேடு, சந்திரா குடியிருப்பு பாளையம். இந்த நாலு பேர்ல ஒருத்தவங்க கூட காரைக்காலை சேர்ந்தவர்கள் இல்லை. Karaikal பிராந்தியத்திற்கு மகளிர் ஆணையத்தில் ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படாதது ஒரு அநீதியான செயல் என்பதை எங்கள் கழகம் வன்மையாக பதிவு செய்கிறது. இந்த நான்கு பேரில் மூன்று பேர் ஒரே தொகுதியை சார்ந்தவர்கள், பாகூர் என்ற ஒரே தொகுதியை சார்ந்தவர்கள். அந்த புதுச்சேரியில் கூட அது பரவலாக கொடுக்கப்படவில்லை. புதுச்சேரியில் மூன்று பேர் கொடுத்திருந்தால் கூட ஒருவரை காரைக்காலிலிருந்து போட்டிருக்க வேண்டும். அதுதான் ஒரு நியாயமான செயலாக இருந்திருக்கக்கூடும். எனவே நாங்கள் துணைநிலை ஆளுநரை கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், மீதி இருக்கக்கூடிய இரண்டு பதவிகளையும் நிரப்பும் வண்ணமாக காரைக்காலை சார்ந்த சமூக ஆர்வம் கொண்டவர்கள், பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடியவர்கள், பெண்களின் கொடுமைகளுக்கு எதிராக போராடக்கூடிய போராளிகள் இருவரை காரைக்காலிலிருந்து அந்த ஆணையத்திற்கு நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கையாக வைக்கின்றோம். இரண்டாவதாக, நான் சமீபத்தில் சொல்லியிருந்தது போல Karaikal மகாத்மா காந்தி அவர்களுக்கு ஒரு சிலை இன்னமும் அரசாங்கத்தால் நகரப்பகுதியில் உருவாக்கப்படவில்லை. அந்த சிலையின் முக்கியத்துவத்தை இந்தியாவில் எல்லோரும் உணர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த புதுச்சேரி அரசு Karaikal மாவட்டத்தில் ஒரு சிலையை நிறுவ வேண்டும் என்ற ஒரு அக்கறை இல்லாமல் அறுபது எழுபது ஆண்டு காலமாக இப்படி புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. இதுவும் ஒரு நியாயமற்ற செயல் என்பதனால் புதுச்சேரி அரசை உடனடியாக இந்த சிலையை இங்கே நிறுவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒருவேளை புதுச்சேரி அரசுக்கு நிதி இல்லை, எங்களால் இது முடியவில்லை என்று சொன்னால் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த சிலையை கழகத்தின் சார்பாக செலவிலே Karaikal இல் நிறுவும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், இப்ப Karaikal இல் இருக்கக்கூடிய மீனவர்கள் அவர்கள் தொழில் ரீதியாகவும் மற்ற சமூக ரீதியாகவும் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். அவர்கள் சமீபத்திலே கோடியக்கரை பகுதியின் கிழக்கிலே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது பதிமூன்று பேர், ஏழு பேர் Karaikal ஐ சார்ந்தவர்கள், அதிலும் குறிப்பாக கிளிஞ்சல்மேடு கிராமத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது இலங்கை கடையினர், கடற்படையினர் அத்துமீறி அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இந்திய எல்லையில் மீன்பிடிப்பவர்களை மற்ற நாட்டு காவற்படை கைது செய்வது சர்வதேச விதிகளின்படி குற்றம். அதற்கு மேலாக அவர்கள் துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார்கள். மீனவர் ஒருவர் செந்தமிழன் என்ற கிளிஞ்சல் மாட்டை சார்ந்த அந்த நபர் காலிலேயும் கைகளிலேயும் அடிபட்டு மிகவும் சீரியஸான நிலையிலே இன்றைக்கு யாழ்ப்பாணம் இராணுவ ஆஸ்பத்திரியில் சேர்க்க சேர்க்கப்பட்டிருக்கிறார். நான் நீங்கள் அந்த படத்தை கூட நான் உங்களுக்கு காட்டுவேன். அவர்கள் எப்படிப்பட்ட ஆஸ்பத்திரியில, சாதாரண ஒரு நம்ம ஊர்ல ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம்னு இருக்கும்ல, அதில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டில் காலில் அடிபட்டு அவர்கள் அங்கே கிடக்கிறார். ஏறக்குறைய இது வந்து ஒரு வாரமாக ஆகிப்போச்சு. இந்த மக்கள் எல்லோரையும் பார்த்து விட்டார்கள். Karaikal இலே ஒரு அமைச்சர் இருக்கிறார், அவரும் அவர் குடும்பத்துக்கு பார்த்து விட்டார். ஆனால் அந்த மீனவரை, அடிபட்ட மீனவரை சென்னைக்கு அழைத்து வந்து உயர் மருத்துவ வசதி செய்வதற்கான ஏற்பாட்டை அரசு இதுவரை செய்யவில்லை. இது இந்த மக்கள் மீது இந்த அரசுக்கு அக்கறை இல்லை என்பதைத்தான் காட்டுகிறது. முதலமைச்சர் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கும்போது வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு ஒரு கடிதத்தை எழுதிவிட்டு அதோடு தனது கடமை முடிந்து விட்டதாக நினைக்கின்றார். அது அப்படி அல்ல.
இது வந்து ஒரு சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதார பிரச்சனையை பாதிக்கக்கூடிய ஒரு நிலை. எனவே நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், உடனடியாக அந்த மீனவரை தமிழக அரசுக்கு கொண்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து வைத்தியம் செய்ய வேண்டும் என்பதுதான். இதற்கு மத்திய அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்றால் முதலமைச்சரோ அல்லது அமைச்சரவையிலிருந்து யாராவது ஒரு அமைச்சரோ அல்லது ஐஏஎஸ் பதவியில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு அதிகாரி உடனடியாக டெல்லிக்கு சென்று இந்த ஏற்பாட்டை செய்து அந்த மீனவரை காப்பாற்ற வேண்டும். இன்னும் ஓரிரு நாட்கள் தாங்கினால் அவர்களுடைய இரண்டு கால் கால்களையும் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்று எங்களுக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே இது மிகவும் முக்கியமான விஷயம். இதனை அரசு ஏனோ தானோ என்று விட்டுவிடாமல் உடனடியாக சிரத்தையோடு நடவடிக்கை எடுத்து அந்த மீனவரை காப்பாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, மீதி இருக்கக்கூடிய பனிரெண்டு மீனவர்களையும் உடனே விடுதலை செய்ய வேண்டும். அவர்களுடைய படகையும் ஒன்னேகால் ஒன்றரை கோடி பொறுமானமுள்ள ஒரு படகையும் அவர்கள் அநியாயமாக பிடித்து வைத்திருக்கிறார்கள். அதையும் வெளியிட வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நான்காவதாக, இங்கே இருக்கக்கூடிய Karaikal மீன்பிடி துறைமுகம், இதை கட்டி பன்னெண்டு பதிமூணு வருஷமாகுது. அறுபது வருஷமா அந்த அந்த துறைமுகத்தை கட்டாமல் இருந்தாங்க. நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு அதற்கான அறுபது கோடி ரூபாய் மத்திய அரசாங்கிடம் நூறு சதவீத விதியா நிதியாக வாங்கி அங்கே அந்த துறைமுகத்தை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்து இருக்கிறது. இதற்கு இடையிலே அதற்கு வேண்டிய மேம்பாட்டு பணிகளையோ அல்லது பராமரிப்பு பணிகளையோ அரசாங்கம் எதையும் செய்யவில்லை. ஆகவே காலப்போக்கிலே அந்த மீன்பிடி துறைமுகம் சேதமடையக்கூடிய நிலையிலிருந்து ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு அங்கு மீன்பிடி தளம் சேதமடைந்து இப்பொழுது அங்கே படகுகள் கட்டுவதற்கான ஏற்பாடுகள் எதுவும் இல்லை. இதனால் மீனவர்கள் தங்களுடைய படகுகளை நிறுத்த முடியாமல், கடலுக்கு செல்ல முடியாமல் அவர்கள் மீன்பிடி ஆதாரத்தையும் இழந்து இருக்கிறார்கள். இதுவும் ஒரு வேதனைக்குரிய விஷயம். இதைவிட வேதனைக்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய Karaikal மாவட்ட மீன்வளத்துறையுடைய அதிகாரி சொல்லுகிறார், இந்த மீன்பிடி துறைமுகம் சேதமானால் அந்த சேதத்தை சீர் பண்ண வேண்டிய செலவை மீனவர்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று.
இது எப்படி நியாயமாக இருக்கும்? இது ஒரு மீன்பிடி துறைமுகம், ஒரு மாவட்டத்தினுடைய துறைமுகம். அதில் ஏதாவது சேதம் அடைஞ்சதுன்னா அந்த சேதத்தை பொதுப்பணித்துறையோ அல்லது இதை ஏற்கனவே செய்த கான்ட்ராக்டர்காரரோ அதை செய்யணும். அதை விட்டுட்டு இந்த துணை நிலை துணை இயக்குநருக்கு இருக்க ஒரு சொல்றாரு, மீனவர்கள் தான் செலவு பண்ணி அதை செய்யணும்னு. அதுவும் ஒரு நியாயமற்ற செயல். எது எப்படி போனாலும் உடனடியாக அரசு இந்த துறைமுகத்தை மேம்படுத்தி தர வேண்டிய நிலையில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த துறைமுகத்தை விரிவாக்கம் செய்வதற்காக மத்திய அரசிடமிருந்து நூத்தி இருபத்தைந்து கோடி ரூபாயை வாங்கி கொடுத்திருக்கிறோம். அந்த பணம் வந்து நான்கு மாதங்களாக ஆகிறது. ஆனால் இன்னும் அதற்கான பூமி பூஜையோ ஆரம்ப வேலையோ இந்த அரசாங்கம் எடுத்துக்கொள்ளவில்லை. நான் கூட மாவட்ட ஆட்சியரிடம் சொன்னதை பற்றி அவர் ஏற்பாடு பண்றேன்னு சொன்னார். அப்போ அவர் லீவ்ல போயிட்டாரு. நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், இந்த வேலையை உடனடியாக ஆரம்பிப்பது மட்டுமல்ல, அந்த வேலையை தரமாகவும் திறமையோடும் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அகில இந்திய ஒப்பந்தம் கோரி மீன்பிடி துறைமுக கட்டுமான பணியில் சிறந்த ஒரு ஒப்பந்ததாரரிடம் அது ஒப்படைத்து அதை ஒரு நவீன மீன்பிடி துறைமுகமாக ஆக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எதிர்காலத்திலே மீன்பிடி தொழில் வளர்ச்சி பெரிய வளர்ச்சியை காண இருக்கிறது. அந்த வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அவர்கள் இந்த துறைமுகத்தை நவீனமயமாக்கி கொடுக்க வேண்டும் என்று புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் கேட்டுக்கொள்கிறது. அடுத்தது நாம போன பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் கூட நான் சொல்லியிருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய பார்வதீஸ்வரர் கோயில் டெம்பிள், இன்னும் பல கோயிலினுடைய நிலத்தினுடைய அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை பலரும் அபகரித்து வைத்திருக்கிறார்கள். இதை மிகச்சிறந்த முறையிலே கண்டுபிடித்த ஒரு எஸ்எஸ்பி அவரை வேண்டுமென்றே அவரை வந்து இந்த இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து யார் குற்றவாளின்ற கழுத்துல கையை வைக்க போற நேரத்துல அவரை மாத்திட்டாங்க. அதோட அந்த பணி நின்று போச்சு. அதுக்கப்புறம் ஒருத்தவங்களை போட்டாங்க. இன்னும் ஒருத்தவரை கண்டுபிடிக்க முடியாத இருந்தவர் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் என்ன ஆச்சு, எவ்வளோ நிலத்தை இவங்க திரும்ப பெற்றிருக்கிறாங்க, இன்னும் எவ்வளோ நிலம் யாருக்கிட்ட இருக்குது, இதுக்கு மூளையாக செயல்பட்டவங்க யாரு, அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்றதை Karaikal மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய முக்கிய கடமை. எனவே அவரை நாங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை கேட்காவிட்டாலும் இது பற்றிய ஒரு செய்தியை மக்களுக்கு அவர் துறையின் மூலமாக சொல்ல வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்ப சமீபத்தில் Karaikal கார்னிவல் திருவிழான்னு இங்கே ஒன்று நடத்தினாங்க. அந்த Karaikal கார்னிவல் திருவிழாவுக்கு வந்த முதலமைச்சர் என்ன சொன்னார்? இந்த Karaikal மாவட்ட மருத்துவமனையை நாங்கள் வெகு சீக்கிரமாக கட்டி கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு சொல்றார். இது ஏறக்குறைய ஒரு பத்து வருஷமா அஞ்சு ஆறு பட்ஜெட்ல இவங்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, இதை நவீனமயப்படுத்தப்படும், இதுக்கு ஐம்பது கோடி ஒதுக்குறோம், இதுக்கு நூறு கோடி ஒதுக்குறோம், இதுக்கு இந்த கருவி வாங்குறோம், அந்த கருவி வாங்குறோம். இதுவரையிலும் அதற்கான எந்த ஏற்பாடையும் செய்யவில்லை. இந்த Karaikal மாவட்ட மருத்துவமனை இல்லாமல் Karaikal மக்களுக்கு எந்த விதமான மருத்துவ வசதியுமே கொடுக்க முடியாது. இந்த அங்கு இருக்கக்கூடிய நிலையிலே ஒரு நல்ல உடல்நிலையில் இருப்பவர் அந்த ஆஸ்பத்திரியிட உள்ள போயிட்டு வெளியே வந்தா அவர் நோயாளியா மாறிடுறார். அது என்னதான் நடக்குதுன்னே தெரியல. ரொம்ப சீரியஸா ஐசியூவில் யாராச்சும் போய் சேர போனா கூட அவங்களுக்கு வந்து பேராசிட்டமால் கொடுத்து உங்களுக்கு இந்த வழி தான் அந்த வழி தான் கொடுத்து அனுப்பிடுறாங்க. என்னுடைய கொல்லிகை ஒருத்தவர் அறிஞர் அண்ணா ஆர்ட்ஸ் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், டாக்டர் இருதயராஜன்னு. அவர் ஒரு சீரியஸாக இருக்குன்னு சொல்லி ஐசியூக்கு போனால் அவர் அந்த நோய் என்னன்னு தெரியாமல் ஏதோ ஒரு மாத்திரை கொடுத்து காம்ப்ளிகேஷன் உருவாகிட்டாங்க. அப்புறம் அவர் தஞ்சாவூருக்கு போய் அப்புறம் திருச்சிக்கு போய் அவர் உயிரை காப்பாற்றிட்டு வந்திருக்கார். ஸோ ஒரு மாவட்டத்தினுடைய இதெல்லாமே ஒன்றும் செயல்படல. மத்திய அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, நேற்று முன் முந்தா நாள் சப்மிட் நேற்று சப்மிட் பண்ண இந்த பட்ஜெட்டில் கூட அம்மா நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு உயர் சிகிச்சை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை நாங்கள் அமைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அப்படி சொல்லிக்கிட்டு பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இருக்கிற பணத்தையும் செலவு பண்ணாம ஒரு மாவட்டத்தினுடைய மருத்துவமனைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம மக்களை தில்ல திண்டாட வைக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. இப்படி இருக்குதுன்னு சொல்லி தான் நான் எம்பியா இருக்கும்போது இங்கே ஜிப்மருடைய மனையை ஒன்று கொண்டு வரணும்னு பார்த்தோம். அது பல காலகட்டங்களுக்கு பிறகு இப்போ படிப்பதற்கான வசதி தான் அங்கே இருக்க தவிர மருத்துவம் செய்வதற்கான ஹாஸ்பிட்டல் இல்லை. அதனால ஜிப்மர் நிர்வாகமும் வெகு விரைவில் அங்கே வந்து அந்த ஆஸ்பத்திரியை கட்டுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக Karaikal இல் இருக்கக்கூடிய பல ஆதிதிராவிடர் மக்கள் வாழக்கூடிய கிராமங்கள் அடிப்படை வசதி இல்லாமல் குடிநீர் இல்லாமல், சாலை வசதி இல்லாமல், குந்த குடிசை இல்லாமல் பாம்புகளோடும் பூரான்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது நாங்கள் வந்து ஒரு சாம்பிளாக வந்து கோட்டகம் என்ற ஒரு கிராமத்துக்கு போய் பார்த்தோம். அங்கே ஏற்கனவே வந்து ஒரு எம்எல்ஏ இருந்த ஊர் அது. Karaikal உடைய காமராஜர்னு சொல்லக்கூடிய அவர் பேர் குப்புசாமி, குப்புசாமி என்ற எம்எல்ஏ வாழ்ந்த ஊர். அவர் வீடே வந்து பாதி இடிஞ்சும் பாதி இருக்கக்கூடிய ஒரு குடிசை வீடு. அவங்களுடைய மனைவி உடம்புல போடுறதுக்கு துணி கூட இல்லாத ஒரு நிலையில இருக்கிறாங்க. அவ்வளோ கேவலமான ஒரு இடத்த இங்கே வச்சுக்கிட்டு இந்த அரசாங்கம் நாங்கள் வந்து அதில் முன்னணியில் இருக்கோம், இதில் முன்னணியில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்ற ஒரு சூழ்நிலையை கூட பார்ப்பதற்கு நேரம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இதை பற்றி நான் மாவட்ட நிர்வாகத்திடம் சொன்னேன். மாவட்ட நிர்வாகம் அதிகாரிகளை அழைத்து சென்று அங்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் சொல்லுவது என்னவென்று சொன்னால், மத்திய அரசாங்கம் ஆண்டுக்கு ஒரு முறை பதினாறு சதவீத சதவீத திட்ட நிதி ஒதுக்கீட்டை இந்த மக்களுக்கான கிராமங்களின் அடிப்படையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அந்த பணத்தை சரியாக செயல்படாமல் மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பக்கூடிய அரசு ஏன் Karaikal இல் ஒரு மாபெரும் திட்டத்தை உருவாக்கி அந்த மக்கள் எந்தெந்த கிராமத்தில் வாழ்கிறார்கள் என்ற ஒரு சர்வே பண்ணி கணக்கெடுப்பு நடத்தி எந்தெந்த ஊர்ல என்னென்ன இல்லை, என்னென்ன வேணும் அப்படின்னு ஓராண்டுக்குள்ள இதை செய்வதில் என்ன கஷ்டம் இருக்குது? ஆகவே அரசாங்கம் இதுல ஒரு ஒரு விஞ்ஞானபூர்வமான நடவடிக்கை எடுத்து அந்த மக்களுக்கு வேண்டிய அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதுதான் ஒரு நாகரிகமான அரசுக்கு ஒரு நல்ல அழகாக இருக்கும் என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் நான் இங்கே வந்து உங்களை சந்திச்சு சொல்றது காரணமே, நீங்கள் உடனே Karaikal நிர்வாகத்துக்கும் Karaikal இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், இங்கே பல அரசியல் தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க, நாலு பேர் முதலமைச்சராக இருந்திருக்காரு, பலர் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் யாரும் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கறதுக்கு எந்த ஏற்பாடும் இல்லைன்றதுனால எங்கள் கழகம் புதுச்சேரி மக்கள் மீது உண்மையான அக்கறை உள்ள ஒரு கழகம் இந்த பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் முயன்று வருகிறோம். ஆகவே பத்திரிகையாளர் நண்பர்களாகிய நீங்கள் வந்திருப்பவர்களும் சரி, இன்னும் வர வேண்டியவர்களும் சரி, இந்த கருத்துக்களை சொல்லி உங்களுடைய ஊடகங்களில் பதிவு செய்யுமாறு உங்களை நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த பட்ஜெட்டை பற்றி நிறைய சொல்லலாம், நீ கூட கேட்கலாம். நேற்று ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே செலவாகும். பட் ஒரே ஒரு விஷயம் அதை பற்றி சொல்லணும்னா, திருமதி நிர்மலா சீதா சீதாராமனும் திரு நரேந்திர மோடி அவர்களும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஒரு வளர்ந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதற்கு வேண்டிய பல அறிவிப்புகளையும் பல கோடி ரூபாய் செலவையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிதி அறிக்கையில் கொடுக்கப்பட்டுள்ள பல விஷயங்கள் வெறும் அறிவிப்புகளாக இருக்கிறதே தவிர திட்டங்களாக இல்லை. திட்டங்களாக இருப்பவையும் இன்னும் ஒரு ஒரு ஆண்டிற்குள் செயல்படுத்த முடியாது. அதனால்தான் இந்தியாவினுடைய வளர்ச்சி விகிதம் எட்டு சதவீதத்தில் இருக்க வேண்டிய வளர்ச்சி விகிதம் இன்றைக்கு அரசாங்கமே ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு ஆறு புள்ளி எட்டு சதவீதமாக குறைந்து வருகிறது. இது இன்னும் குறைந்து வருமேயானால் நீங்கள் ஒரு வளர்ந்து வரும் நாடு கூட என்ற தகுதியை கூட இழக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஆகவே இந்த அரசாங்கத்தினுடைய போக்கு, பட்ஜெட்டரி போக்கு என்பது எல்லாரும் பெருமையாக சொல்றாங்க, பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரலையும் வருமானம் உள்ளவங்களுக்கு வருமான வரியே இல்லை அப்படின்றத பெருசா எல்லாரும் கொண்டாடுறாங்க. ரைட்டு. இந்த பன்னெண்டு லட்சம் பேர் யாரு? மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க. ஸோ லட்சாதிபதிகள். இந்த லட்சாதிபதிகளுக்கு வரி விலக்கு கொடுக்குறீங்க. அறுபது சதவீதமா இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு இந்த பட்ஜெட்ல என்ன கொடுத்துருக்கீங்க? அவங்க எல்லாம் ஜிஎஸ்டி வரி கட்டிட்டு இருக்காங்கல்ல. பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் பிச்சாண்டியா இருந்தாலும் ஒரு ஒரு லக்ஸ் சோப்பு வாங்கணும்னா ஒரே ஜிஎஸ்டியை கொடுக்குறான். உப்பு வாங்கணும்னா ஒரே ஜிஎஸ்டி, அரிசி வாங்கணும்னா ஒரே ஜிஎஸ்டி. இவனுக்கு நீ இவ்வளோ தூரம் சலுகை கொடுக்குற. இதுவரையிலும் பன்னெண்டு லட்சம் ரூபா வருமானம் வாங்கினவன் எண்பதாயிரம் ரூபா அவனுக்கு வந்து வரி சலுகை கொடுக்குறீங்க. ஆனால் ஜிஎஸ்டியை கட்டிக்கிட்டு இருபத்தஞ்சி சதவீத வருமானத்தை வரியாக கட்டிட்டு இருக்கக்கூடிய ஒண்ணுமில்லாத ஏழைகளுக்கு நீங்க என்ன செய்யறீங்க? உங்களுடைய ஒவ்வொரு அணுகுமுறையும் ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடை அதிகப்படுத்துகிறது, ஏற்றத்தாழ்வை ஆழமாக்குகிறது. வளர்ந்தவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், வளராதவர்கள் ஏழைகளாக மடிந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டும் சரி, அவருடைய கொள்கையும் சரி. இவற்றை மாற்றி அமைத்தால்தான் நமது பாரத பிரதமர், மிகச்சிறந்த பாரத பிரதமர் என்று எல்லாராலும் கொண்டாடக்கூடிய ஒரு பாரத பிரதமர் இந்த நாட்டிற்கு, இந்த மக்களுக்கு உண்மையான சேவை செய்வார். மக்கள் வளராமல் நாடு வளராது. நாடு வளரலாம், ஆனால் மக்கள் வளராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் என்பதை இந்திய அரசினுடைய தற்போதைய பட்ஜெட்டும் சரி, தற்போதைய கொள்கைகளும் வெளிக்காண்டி கொண்டிருக்கிறது என்ற சிறிய கருத்தையும் நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதுபோல நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும் கேளுங்க.
கடந்த பட்ஜெட்ல வந்து
அதாவது அவர் வந்து ஒரு ஆளும் கூட்டணியில இருக்கார். அவர் மத்தியில ரெண்டு ரெண்டையும் கூட்டினா அஞ்சுன்னு சொன்னா கூட ஆமா அது அஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை நம்ம பெற்றிருக்கிறோம். என்னங்க ரெண்டு ரெண்டு அஞ்சுன்னு சொல்றீங்க, நாலுன்னு தானே சொல்லணும். இவர் ஆமாங்க அஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர். ஸோ அவங்க என்ன பட்ஜெட் கொடுத்தாலும் எப்படி கொடுத்தாலும் அது நல்லா இருக்குன்னு தான் இவர் சொல்லி ஆகணும்.
தலையாட்டி முதல்வராக இருக்காரு.
தலையாட்டி முதல்வர் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா மத்திய அரசாங்கம் வந்துங்க நேச்சுரல் இன்க்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்ஃப்ளேஷனரி இன்க்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நூறுரூவா இந்த வருஷம் நீங்கள் கொடுக்குறீங்க, அடுத்த வருஷம் எனக்கு நீங்கள் பத்து பர்சன்ட் அதிகமாக கொடுக்கணும். அது இயற்கையாக வரக்கூடிய உயர்வு. இந்த வருஷமும் நூறுரூவா கொடுத்து அடுத்த வருஷம் நூறுரூவா கொடுத்தா அது இயற்கை நீதி கிடையாது. இந்த வருஷம் நூறுரூவா கொடுக்குற, அடுத்த வருஷம் நூற்றி பத்து ரூபா கொடு. அடுத்து போன வருஷம் இந்த வருஷம் எட்டு பெர்சன்ட் விலைவாசி ஏறி போயிருக்கு. அப்போ நேற்று நீ கொடுத்த அந்த நூறு ரூபாய் என்ற விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா தான். ஸோ அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு எட்டு பர்சன்ட் கொடுக்கணும். அப்போ பதினெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி தான் போன வருஷம் நிதியை விட இந்த வருஷம் கொடுத்துருக்கணும். ஆனால் அந்த அரசாங்கம் ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் உயர்வு கூட இல்லாமல் கொடுத்துருக்காரு
ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் மட்டும்தான் உயர்வு
கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு இவங்க எப்படி திட்டம் போட்டு எப்படி செய்ய போறாங்கன்னு தெரியல. இத்தனைக்கும் எல்லாரும் வந்து பிரதமருக்கு உரியவர் தான், பிரதமரோட வேலை செஞ்சவங்க தான் அப்படி இப்படின்லாம் சொல்றாங்களே தவிர இது வந்து வெளிப்படையாக இந்த மாதிரி விஷயங்களை தெரியணும்ல. ஒரு ஐயாயிரம் கோடி கொடு. இப்ப நிதிக்குழுவில் புதுச்சேரி போய் சேர்ந்துருந்ததுன்னா கோவாவுக்கு ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி கொடுக்குறான். அந்த அமௌண்ட் நமக்கு இங்க வரணும் வரணும்ல, அது வள்ளியே. ஏன்னா நிதி கமிஷன்ல நீ சேர்க்க மாட்டேன்ற, அது ஒரு அநீதியான விஷயம். கேட்டா நீ மாநிலம் இல்லைன்ற, மாநிலம் இல்லைன்னா ஜிஎஸ்டி கவுன்சில் எங்களை எப்படி சேர்க்கிற? புதுச்சேரி எப்படிப்பா சேர்ப்ப நீ? தமிழ்நாடு ஃபைனான்ஸ் மினிஸ்டரும் போறாரு, பாண்டிச்சேரியுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் போக மாட்டார். யார் ஃபைனான்ஸ் மினிஸ்டர்?
சிஎம் தான்.
அவர் போக மாட்டார். அவர் யாராச்சும் ஒன்று ஒருத்தனை விட்டு நீ போயிட்டு வா, நீ தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர். ஹெல்த் மினிஸ்டர் கூட்டம் கூட்டம் போட்டால் ஹெல்த் மினிஸ்டர் இவரு போக மாட்டார், வேற எவனையும் போட வச்சுருவார். இவருக்கு எதுவுமே தெரியாது, எதை பற்றியும் கவலை கிடையாது. அவரு இன்னும் ஒரு பன்னெண்டு பதிமூணு மாதம் சிறப்பாக இருந்துட்டு இன்னொருத்தருடைய அவன்கிட்ட கூட்டணி வச்சு மறுபடியும் நம்ம ஆட்சிக்கு வரலாம் அப்படின்ற திட்டத்தில் அவர் போயிட்டு இருக்கார். அதுதான் இன்னைக்கு புதுச்சேரியில் நடக்குது. இங்கே வந்தார் சரவண சாய் சரவணகுமார் இங்கே வந்தார். நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த கோட்டகம் இந்த ஊர் வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது, உன் சமுதாயத்தினுடைய மக்கள் இப்படி கஷ்டப்பட்டு இருக்காங்க, நீ போய் பாருப்பா அப்படின்னா, இங்கே அரசியல் சூழ்நிலை இருக்குது சார், நான் பார்க்குறேன்னாரு. அதுக்கப்புறம் இங்கே Karaikal உக்கு வந்திருக்காரு, ஆனால் அந்த ஊரை போய் பார்க்கல. இப்போ எங்களுக்கு என்ன கஷ்டம் அதை பற்றி?
மக்கள் கஷ்டப்படுறாங்களே என்ற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் போய் பார்த்தோம். போய் பார்த்தா சகிக்கவே முடியல. நீங்கள் கூட பத்திரிகையாளர்கள் ஒரு ரிப்போர்ட் அதை பற்றி கொடுங்க, போய் பாருங்க, நாங்கள் ஏதாவது சொன்னது தப்பாக இருக்கான்னு பாருங்க. மறுநாள் டெப்டி கலெக்டர் அங்கே போகிறாரு, எல்ஏடி டெப்டி டைரக்டர் போகிறாரு, பிடபிள்யூடி இன்ஜினியர் போகிறாரு, கமிஷனர் போகிறாரு. அவங்க எல்லாரும் போ போயிட்டு ஆமாம் அவர் பேராசிரியர் சொன்னது சரிதான், இங்கே இதெல்லாம் இல்லை அப்படின்னு அவங்க ஏற்றுக்கிட்டு வராங்களே. எதுக்கு அந்த மக்கள் கஷ்டப்படணும்? பணம் கையில் இருக்குது. சிறப்பு கூறு இதில் முந்நூற்றி அறுபது கோடி முந்நூற்றி எண்பது கோடி பணம் இருக்குது. அதில் ஒரு நூறு கோடியை ஒதுக்கி Karaikal இருக்கக்கூடிய எல்லா கிராமத்தையும் சரி பண்ண பண்ணலாம்ல. இது இது நாங்கள் சொல்லிதான் தெரியணுமா அரசாங்கத்துக்கு? கார்னிவல் விழாவை யாரு கேட்டது? ஒரு மகாத்மா காந்தி செலவு வைக்கிறதுக்கு என்ன ஒரு பத்து லட்சம் ஆகுமா? அதை வச்சுட்டு தானே நீ கார்னிவல் விழா கொண்டாடணும். யாருக்காக விழா? அப்புறம் அதாவது இன்னும் வந்து வக்ஃபு வாரியம் என்ற ஒரு அமைப்பை அரசாங்கம் அமைக்காம இருக்குது. இது மட்டும் இல்லை, அரசியல் அமைப்பு சட்டத்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய அமைப்புகளுக்கு இந்த புதுச்சேரி அரசாங்கம் மரியாதை கொடுக்கறது கிடையாது. இன்றைக்கு இஸ்லாமிய மக்கள் கன்சிடரபிள், அதாவது ஒரு பெரும்பாலான மக்கள் இங்கே வாழக்கூடிய ஒரு இடம். அவர்களுக்கென்று சில சொத்துக்கள் இருக்கின்றன, அவற்றை சரியாக பராமரிக்க வேண்டும். அதற்கென்று ஒரு வாரியம் இருந்தது. அந்த வாரியம் கலைந்த பிறகு அதை போடுவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யவில்லை. அதனால் சமீபத்தில் கூட Karaikal இல் இந்த முத்தவல்லியில் என்று சொல்லக்கூடியவர்களிடையே ஒரு பிரச்சனை வந்திருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். ஆகவே இதையும் அரசாங்கம் செய்ய வேண்டும். அதுபோல பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அப்படி என்ற ஒரு ஆணையத்துக்கு ஆறு வருஷமா ஒரு ஜட்ஜி ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவர், எட்டு உறுப்பினர்கள், இவர்களையும் போடுவதற்கு இந்த அரசாங்கத்தால் அரசாங்கத்திற்கு நேரம் இல்லை. என்ன, ஒவ்வொரு நாளும் பத்து விழா பதினஞ்சு விழாவுக்கு போகிறதுக்கே உங்களுக்கு நேரம் சரியா போயிடுது. ஃபைல் பார்க்கறதுக்கு நேரம் கிடையாது. இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவ் ஒர்க்லாம் பார்க்கறதுக்கும் அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. அதனால அதை செய்யணும். கடைசியாக இப்போ பட்ஜெட் வரப்போகுது. பட்ஜெட்டை பற்றி எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் சொல்றது என்னன்னா, நீ பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி நிதிநிலை அறிக்கை நீங்கள் தாக்கல் செய்ய போறீங்கன்னா இருபது சதவீதத்தை தனியாக ஒதுக்கி Karaikal பட்ஜெட் அப்படின்ற தலைப்பில் நீங்கள் அதை ஒதுக்கி கொடுத்து அந்த பணத்தை இங்கே இருக்கக்கூடிய விவசாயம், மீன்வளத்துறை, கால்நடைத்துறை, தொழில்துறை, சேவைத்துறை இவற்றையெல்லாம் வளர்ப்பதற்கு வேண்டிய Karaikal உக்கான திட்டங்களை இங்கேயே உருவாக்கி இங்கேயே செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலை வந்தால்தான் Karaikal ஐ துரிதமாக வளர்ச்சி அடைந்த ஒரு மாவட்டமாக உருவாக்க முடியும்.